அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகைன்னு சொல்லக்கூடியது சகல உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவையும் மனிதனையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பாக இருக்குது. இந்த தொழுகையை உயிரோட்டம் உள்ளதாக மாற்றுவதற்காக இதில் வரக்கூடிய ஒவ்வொரு ஓதல்கள்லையும் கருத்துகள் தமிழில் கலந்துரையாடப்படுது. தொழுகையை நாங்கள் தொழ நினைக்கிற நேரங்களில் இந்த தொழுகைக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிற நிலைமையில் எங்களுக்கு தொழுகையை ஆரம்பித்து கொள்ளலாம். தக்பீர் கட்டுறதோட தொழுகை ஆரம்பிக்கும். இதற்காக காதுகளுக்கும் தோள்பட்டைகளுக்கும் இடையில் வரக்கூடிய மாதிரி கைகளை உயர்த்தி உள்ளங்கைகளை கௌபத்துல்லாவை நோக்கி காட்டினவங்களா அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர் கட்டணும். தக்பீர் கட்டுற நேரம் வலது கையை இடது கையிட மணிக்கட்டுக்கு மேலால் வைக்கணும். அவ்வாறு தக்பீர் கட்டுற நேரம் எங்களோட கைகள் ரெண்டும் நெஞ்சுக்கு நடுவில் இருக்கலாம், அல்லது சிறிது மேலாக வைக்கலாம், சிறிது கீழாக வைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவ்வாறு தக்பீர் கட்டினத்துக்கு பின்னாடி அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ருகள் சிலது இருக்குது. அது வஜ்ஜஹத்து அல்லது கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹான் அல்லாஹி புக்ரத்தம் வாசீலா அப்படின்ற திக்ரா இருக்கலாம். அல்லது மிச்சம் பிரசித்தி பெற்ற திக்ரு என்னாண்டால்
سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك.
திக்ர ஓதினத்துக்கு பின்னாடி குர்ஆனுடைய ஆரம்ப சூறாவாகிய சூரா ஃபாத்திஹாவை ஓதணும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு மனிதன் தொழுகிற நேரம் சூரா ஃபாத்திஹாவை ஓதல்லையோ அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி. சூரா ஃபாத்திஹாவை பொறுத்தவரையில் அதோட அர்த்தத்தையும் விளங்கி அந்த சூறாவையும் பூரணமாக பாடமாக்கி கொள்ள வேண்டும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, தொழுகையில் எப்பவும் எங்களோட பார்வை சுஜூது செய்யக்கூடிய இடத்தை பார்த்த வண்ணம் இருக்கணும். தொழுகையில் நாங்கள் எந்த நிலைக்கு போனாலும், ருக்குக்கு போனாலும் சரி, நிலையில் வந்தாலும் சரி, சுஜூதுக்கு போனாலும் சரி, நாங்கள் முடியுமான வரைக்கும் அந்த நெத்தி படக்கூடிய இடத்த கண்டினியூவஸாக பார்த்து கொண்டு இருக்கணும். சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னால் நாங்கள் சிறிய சூறாக்கள் என்னமாலும் உண்ட அல்லது பெரிய சூறாக்களில் சில வசனங்களையாவது நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக,
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
இவ்வாறு சிறிய சூறா ஒன்றை ஓதினத்துக்கு பின்னால் நாங்கள் ருக்குக்கு போகணும்.
الله أكبر.
இவ்வாறு நாங்கள் ருக்குக்கு போகிற சந்தர்ப்பங்களில் எங்களோட ரெண்டு உள்ளங்கைகளாலையும் முழங்காலை பற்று பிடிச்சு கொள்ளணும். அதோட எங்களோட இடுப்பு முதுகு பகுதியும் தலையும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளணும். இந்த சந்தர்ப்பங்களில் உங்களோட தலை முதுகை விட கீழே போகவும் விடப்படாது, மேலே வரவும் விடப்படாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒரு பலகையை எங்களோட முதுகுக்கு மேலே வச்சோம்னு சொன்னால் அந்த பலகை கீழேயோ மேலேயோ போகாத அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஆகிருக்கிற நிலையில் எங்களோட முதுகை பூமிக்கு சமாந்தரமாக வச்சுக்கொள்ளணும். இந்த நிலையில்
سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم
என்று மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். கைகளை மேலே உயர்த்தி
سمع الله لمن حمده.
திரும்ப கைகளை கீழே விட வேண்டும். அந்த நேரத்தில்
ربنا ولك الحمد
என்று ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் சிறிது நேரம் தாமதித்து அதன் பிறகு சுஜூதுக்கு செல்ல வேண்டும். அடுத்ததாக நிலையிலிருந்து சுஜூதுக்கு போய் அல்லாஹ்வை தலை வணங்குவோம். அந்த தலை வணங்குற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுஜூது செய்கிற நேரம் ஒரு மனிதன்ட ஏழு உறுப்புகள் நிலத்தில் பதிஞ்சிருக்க வேண்டும். முதலாவது முகம், மூக்கு உட்பட நிலத்தில் பதிஞ்சிக்கணும். இரண்டாவது விரல்களும் உள்ளங்கையும் பதிஞ்ச நிலையில் இரண்டு கைகள். அடுத்ததாக எமது இரண்டு முழங்கால்கள். கடைசியாக விரல்கள் மடங்கி பதிந்திருக்கிற நிலையில் இரண்டு பாதங்கள். இந்த ஏழு உறுப்புகளும் நிலத்தில் பதிஞ்சிக்கிற நிலையில் நாங்கள் சுஜூது செய்யணும்.
الله أكبر.
இப்போ பார்த்தா உங்களுக்கு விளங்கும், நெற்றி மூக்கு உட்பட முகம் பதிஞ்ச நிலையில் இருக்குது, உள்ளங்கைகள் ரெண்டும் பதிஞ்ச நிலையில் இருக்குது. அதே நேரம் சுஜூதில் எங்களோட கைகள் ஷோல்டருக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கொள்ளணும். இந்த இடத்துல நாங்கள் சுப்ஹான ரப்பி அலா வ பிஹம்திஹி என்று மூணு முறை ஓதிக்கொள்ளணும். பின்னர் நாங்கள் என்று சொல்லியவாறு நடு இருப்பு, அதாவது இஹ்திதாலுக்குரிய இருப்புக்கு வர வேண்டும்.
الله أكبر
இந்த நடு இருப்பில் இருக்கிற நேரம் எங்களோட ரெண்டு கைகளும் தொடைகளுக்கு மேலே வச்சுக்கொள்ளணும். எங்களோட விரல்கள் முழங்காலை தாண்டாத மாதிரியும் பார்த்துக்கொள்ளணும். வலது கால் விரல்கள் மடக்கி குத்தப்பட்ட நிலையில் நேராக இருக்கணும். அதே நேரம் இடது காலை நிலத்தில் பதிஞ்ச மாதிரி படுக்க வச்சு அதுக்கு மேலே உட்காரணும். இந்த இடத்துல
ربي اغفر لي، ربي اغفر لي
அப்படின்னு ரெண்டு முறை ஓதிக்கொள்ளணும். யா அல்லாஹ் எங்களோட பாவங்களை மன்னிச்சிருன்னு சொல்லி அதுக்கு பொருள். அல்லது இந்த இடத்துல ஒரு பூரணமான துவா ஒன்று இருக்குது, அதை பாடமாக்கி வச்சுக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வாஃபினி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஹ்னி என்ற துவாவை பூரணமாக கூறுவது சிறந்தது. பின்னர்
الله أكبر.
மீண்டும் சுஜூதுக்கு செல்ல வேண்டும். ரெண்டாவது முறை சுஜூதுக்கு போகிற நேரத்துலையும் நாங்கள் கவனிக்கணும். முந்தின சுஜூதை செஞ்ச மாதிரியே ஏழு உறுப்புகள் நிலத்தில் பதிஞ்சிக்கணும். அதில் சுபான ரப்பில் ஆலான்னு மூணு முறை ஓதிக்கொள்ளணும். இந்த ரெண்டாவது சுஜூதோட முதலாவது ரக்காத் முடிவுக்கு வரும். அதன் பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லியவாறு எழுந்து நின்று இரண்டாவது ரக்காத்துக்காக தக்பீர் கட்ட வேண்டும். ரெண்டாவது ரக்காத்துக்கு போனதுக்கு பிறகு நாங்கள் ஆரம்பத்தில் ஒன்றாவது ரக்காத்தில் ஓதின மாதிரியே முதலாவதாக சூரா ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளணும்.
அதுக்கப்புறம் சிறிய சூறாக்கள் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சூறாக்களை ஓதிக்கொள்வது, அல்லது பெரிய சூறாக்களில் கண்டினியூவஸாக வரக்கூடிய அடுத்த பகுதியில் சில வசனங்களை ஓதிக்கொள்வது. பிறகு அல்லாஹு அக்பர்னு சொல்லி ருக்குவுக்கு போகிறது. அதில் சுபான ரப்பில் அலீம் வபிஹம்திஹின்னு மூணு முறை ஓதிக்கொள்வது. சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொன்னவாறு நிலைக்கு வாரது. அதில் ரப்பனா வலக்கல் ஹம்து ஓதிக்கொள்வது. பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொன்னவாறே சுஜூதுக்கு போகிறது. அதில் சுபான ரப்பில் ஆலா வபிஹம்திஹின்னு மூணு முறை ஓதிக்கொள்வது. பிறகு இஹ்திதால் வாரது. அதில் ரப்பி ஃபிர்லின்னு ரெண்டு முறை ஓதிக்கொள்வது. திரும்ப சுஜூதுக்கு போய் சுபான ரப்பியல் ஆலா வபிஹம்திஹின்னு மூணு முறை ஓதிக்கொள்வது. ரெண்டாவது ரக்காத்தில் ரெண்டாவது சுஜூதை நிறைவேற்றினதுக்கு பிறகு திரும்ப நாங்கள் நடு இருப்பில் திரும்ப வந்து உட்கார்ந்து கொள்ளணும். இதுக்கு நாங்கள் அத்தஹியாத்துடைய இருப்புன்னு சொல்லுவோம். அதாவது இடது காலின் மீது உட்கார்ந்து வலது காலில் விரல்கள் நிலத்தில் பதிஞ்ச மாதிரி உட்காரணும். கைகளை இரண்டு தொடைகளுக்கு மேலே முழங்காலை தாண்டாத மாதிரி விரல்களை வச்சுக்கொள்ளணும். ஆனால் நடு இருப்பிலிருந்து அத்தஹியாத் இருப்புக்கு வரக்கூடிய ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்றால், கௌபாவின் திசையை சுட்டி காட்டுற மாதிரி வலது கை ஆள்காட்டி விரலை நீட்டி ஏனைய விரல்களை மடக்கி வைத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாங்கள் ஓத வேண்டியது என்னவென்றால்,
التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك اللهم على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
கவனிங்க, அத்தஹியாத் ஓத தொடங்கின நேரத்தில் இருந்தே ஆள்காட்டி விரலை கௌபாவோட திசையை நோக்கி சுட்டி காட்டுற மாதிரி வச்சு சிறிது தொடையோட சேர்த்து வச்சுக்கணும்.
أشهد أن لا إله إلا الله.
சொல்கிற நேரத்தில் மாத்திரம் விரலை நன்றாக நிமிர்த்தி அதன் பிறகு திரும்பவும் தொடையோடு சேர்த்த மாதிரி விரலை வச்சுக்கொள்ளணும். இவ்வாறு நாம் தொழுகிறது இரண்டு ரக்கத்துக்குரிய தொழுகையாக இருந்தால் அத்தஹியாத் ஓதி முடித்ததோட வலது பக்கம் திரும்பி சலாம் சொல்லணும்.
السلام عليكم ورحمة الله.
அதன் பிறகு இடது பக்கம் திரும்பி சலாம் சொல்லணும்.
السلام عليكم ورحمة الله.
சலாம் சொல்லி முடிச்ச உடனே தொழுகை நிறைவுக்கு வரும். சப்போஸ் நாங்கள் தொழுகிறது இரண்டு ரக்காத்துக்கு மேற்பட்ட தொழுகையாக இருந்தால், உதாரணமாக லுஹர் தொழுகை, அசர் தொழுகை, மஹ்ரிப் தொழுகை அல்லது இஷா தொழுகையாக இருந்தால் அத்தஹியாத்தில் வரக்கூடிய
أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله
அப்படின்னு சொன்னதோட மூணாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்று விட வேண்டும். நாங்கள் தொழுகிற தொழுகை மூணு ரக்காத்துக்குரிய மஹ்ரிப் தொழுகையாக இருந்தால் மூணாவது ரக்காத்துலேயும் அத்தஹியாத் இருப்புக்கு வந்து அத்தஹியாத்தை பூரணமாக ஓதி சலாம் கொடுத்து முடிக்கணும். அல்லது நாங்கள் தொழக்கூடிய தொழுகை நாலு ரக்காத்துக்குரிய தொழுகையாக இருந்தால் நாங்கள் முன்ன சொன்ன மாதிரி அத்தஹியாத்தில்
وأشهد أن عبده ورسوله.
சொன்னதோடு எழுந்து நின்று மூணாவது நாலாவது ரக்காத்துகளை ஒன்றாவது ரெண்டாவது ரக்காத்துகளை நாங்கள் தொழுத மாதிரியே தொழுது நாலாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தை பூரணமாக ஓதி முடித்து சலாம் கொடுக்க வேண்டும்.